ஓம் நமோ வஜ்ரகோஷ வாராகி நமோ நமக. நம்ம அதிசய சித்தி வாராகி அம்மன் அருள்வாக்கு பீடத்தில் அங்கே சொன்ன மாதிரியே நம்ம நேற்று டிசம்பர் எட்டாம் தேதி வேள்வியை நல்லபடியாக முடித்தோம். வேள்விக்கு வந்த அத்தனை பக்தர்களுக்குமே அம்மா ஜோதி பிழம்பா காட்சி அளிச்சாங்க. வேள்விக்கு வந்த பக்தர்கள் மேலேயும் மற்ற தெய்வங்கள் வந்து ஆக்ரோஷமாக வாக்கு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்த அத்தனை பக்தர்களுக்கும் வீட்டில் ஏற்ற பஞ்சகவ்ய விளக்க நம்ம இந்த இடத்துல கொடுத்தோம். பக்தர்களும் அவங்களால முடிஞ்ச காய்கறி, பழம், பிரசாதம் சொல்லிட்டு எல்லாமே அன்போட அம்மாவுக்கு படைச்சாங்க. அந்த அன்போட படைச்ச படையலை அம்மா திருப்தியாக வந்து ஆக்ரோஷமாக வந்து ஏற்றுக்கிட்டு வந்த எல்லா பக்தர்களுக்குமே அவங்க கையாலேயே அந்த பிரசாதத்தை ப கொடுத்தாங்க. வேள்வியை நல்லபடியாக முடிச்சதும் இன்னைக்கு நம்ம பிரதிஷ்டைக்கான தேதியை குறிப்பிட்டிருக்கோம். வேள்வி நல்ல விதமாக முடிவடைஞ்சிச்சு. இன்னைக்கு நம்ம அம்மாவை தாமரை பூல பிரதிஷ்டை பண்ணுறதுக்கான தேதியை தேர்ந்தெடுத்திருக்கோம். வரும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம அம்மாவை பிரதிஷ்டை பண்ண போகிறோம். நேரம் விரைவாகவே உங்களுக்கு இந்த யூடியூப் சேனல்லையும் நம்ம வாட்ஸ்அப் குரூப்லேயும் கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணுவோம். அம்மா வெளியில் வரும்போது அவங்க பார்வை யார் மேலெல்லாம் படுதோ அவங்க எல்லாருக்குமே நல்லது நடக்கும்.
பக்தர்கள் கலந்து கொண்டு நன்மை பயிலுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.